அம்பிகாபுரம் ஆதி திராவிடர் பள்ளியில் ஆதார் பதிவு சிறப்பு முகாம் நடைபெற்றது. நெல்லை மாவட்டத்தில் ஆதார் பதிவு புதுப்பித்தல், முகவரி மாற்றம், பெயர் மாற்றம், போட்டோ மாற்றம் உள்ளிட்ட பல்வேறு பணிகளுக்காக பல்வேறு இடங்களில் மக்கள் இ-சேவை மையம், தபால் அலுவலகங்களில் குவிந்து வருகின்றனர். மேலப்பாளையம் 48வது வார்டு கவுன்சிலர் ஆமினா சாதிக் ஏற்பாட்டில் அம்பிகாபுரம் ஆதி திராவிடர் ஆரம்ப பள்ளியில் வைத்து சிறப்பு முகாம் நடைபெற்றது. இதில் ஏராளமான ஆண்கள், பெண்கள் ஆர்வத்துடன் பங்கேற்றனர். இதில் வட்ட செயலாளர் சாலி மௌலானா, காங்கிரஸ் நிர்வாகி ஆசாத் பாதுஷா, திமுக பெரோஸ்கான் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
ஆதார் அட்டை பதிவு பண்ணுறதுக்காக எனக்கு இப்போ என் பேர் முகமது யூசுப், பெரிய தெரு. ஆதார் அட்டை பதிவு பண்ணுறதுக்காக கலெக்டர் ஆஃபீஸும் மற்ற இடங்களுக்கும் அலைஞ்சு ரொம்ப கஷ்டமாக போச்சு. அதனால் இப்போ எங்கள் வார்டு கவுன்சிலர் 48வது வார்டு சாதிக் ஆமினா அவர்கள் வந்து ரொம்ப ஈஸியான முறையில் இந்த ஸ்கூல் அம்பிகா ஸ்கூலில் ஏற்பாடு பண்ணி கொடுத்தாங்க. அதனால் அவங்களுக்கு ரொம்ப நன்றி. ஜனங்களுக்கும் எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் லேசான முறையில் முடித்து கொடுத்துட்டாங்க.
எங்களுக்கு ஆதார் கார்டுக்கு எங்கள் அங்கேயும் இங்கேயும் எங்களுக்கு அலைய முடியல புது கார்டுக்கு. அதனால் இந்த பள்ளிக்கூடத்தில் வச்சு எங்களுக்கு ஆதார் கார்டு ஏற்பாடு பண்ணி கவுன்சிலர் ஆமினா பேகம் அவங்க கவுன்சிலர், எங்கள் வார்டு கவுன்சிலர் வந்து ஏற்பாடு பண்ணி எங்களுக்கு ஆதார் கார்டுக்கு ஏற்பாடு பண்ணிட்டாங்க. நன்றி, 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 ரொம்ப நன்றி.